வந்து பார்த்தீங்கன்னா நீரோட்டம் வந்து இந்த இந்த காட்டில் வந்து எங்கே அதிகமாக இருக்குது, போர் எந்த இடத்த போட்டால் எவ்வளோ தண்ணி ஓரளவுக்கு இருக்குமா என்னன்னு சொல்லிட்டு நீரோட்டம் பார்க்குறதான் இப்போ வந்து சொல்ல போகிறாரு. சரி சார் சொல்லுங்கள்.
இப்போ வந்து நம்ம இந்த காட்டில் எங்கே வந்து நீரோட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம்.
சரிங்க, பார்க்கலாங்க. சரி போங்க.
இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கால் போகுது, அது பக்கத்தில் இருக்கிற போருக்கு டச் ஆகுதான்னு பார்க்கலாம்.
என்னங்க என்னாச்சு?
இந்த இடத்துல வந்து தண்ணி இப்போ போர் ஆல்ரெடி போர் இருக்குது, இங்கே வந்து நீரோட்டம் இருக்குது.
ம் சரி, நீரோட்டம் இருக்குது, ஓரளவு கம்மியாக இருக்குது, அதிகமாக இருக்கா?
ஆமாம், ஓரளவுக்கு அதாவது மீடியமாக இருக்குது.
சரி
இப்போ நம்ம வந்து இந்த வாக்கில் அந்த நீரோட்டம் வந்து ஒரு கால் வந்து இந்த வாக்கில் வருது.
சரி சரிங்க.
நம்ம மறுக்கா பார்க்கணுன்னா தண்ணி தேவைப்படுது, அது ஃபுல்லாக கலந்துருச்சு.
சரி, இன்னொரு டைம் இன்னொரு டைம் செக் பண்ணுங்கள் வேறு பக்கம்.
கட் பண்ணிட்டு வாங்க. இந்த வாக்கில் ஒரு கால் வருது, இந்த வாக்கில்.
எந்த வாக்கிலிங்க? சரி சரி. நீங்கள் இப்போ பார்க்குறது பக்கத்தில் பக்கத்துலேயே பார்க்குறீங்க, போகிற சுற்றியுமே. கொஞ்சம் லாங்கில் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு.
இந்த போருக்கு வந்து ரெண்டே மட்டம் தான். இந்த வாக்கில் ஒரு மட்டம் ஒரு மட்டம் வருது, இந்த போருக்கு இந்த வாக்கில் ஒரு கால் வருது, ரெண்டே மட்டம் தான் வருது.
எப்படி அதை வச்சு கணிக்கிறீங்க? எப்படி வர்றதை வச்சு கணிக்கிறீங்களா இல்லை எப்படி?
ஆமாம், வரதே அவ்வளோதான் வருது.
ம்
இந்த இங்கிருந்து ஒரு கால் வருது, இங்கிருந்து ஒரு கால் வருது.
ம்
வேறு எந்த வேறு ரெண்டே ரெண்டே மட்டம் தான் பத்துருக்கணும்.
சரி சரி.
இப்போ வேறு பக்கம் இங்கே பார்க்க
பாருங்கள், இந்த லைனுக்குள்ளே வேறு எங்கேயாச்சும் சலம் நல்லா பெரிய சலமாக இருக்குது அப்படின்ட்டு.
இந்த லைனுக்குள்ளே இந்த லைனுக்குள்ளே இங்கே தான் அன்றைக்கி ஒரு நாள் பார்த்தோம்.
சரிங்க, இப்போ பாருங்கள்.
என்ன எந்த இடத்த?
இந்த இடத்துல இருக்கு குண்டா கலந்தது இல்லையா, இந்த இடத்துல
ஆமாம், ஓரளவுக்கு நல்லா இருக்குமா? ம் சரி, இன்னொரு பக்கம் வேறு பக்கம் இன்னொரு பக்கம் செக் பண்ணுங்களேன்.
ஒரு எனக்கு
பிடிக்கணுங்க இதில் செக் பண்ணுறக்கு.
ஆ டக்குன்னு பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக ஓவராக வெயிட் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கம்மியாகவும் இருக்கக்கூடாது. சரி வாங்க பார்ப்போம்.
இப்போ வந்து நீங்கள் இந்த இடத்த பார்த்தீங்க, சலம் இருக்குது.
அந்த இடத்துல சலம் இல்லை, இதுவும் ஒரு அதாவது சலம்னு சொல்ல முடியாது, ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு அந்த வாக்கில் போகிற மட்டம் வந்ததுன்னா கூட இந்த மாதிரி லேசாக தண்ணி வந்து அலம்பும்.
இங்கே மாடி செக் பண்ணுங்க ஒரு டைமு. இந்த மாதிரி இப்போ மட்டை மட்டங்கிறப்போ ஒரு லைனேஜ் கிடைக்கணும்ல.
அப்படி
இப்போ இதோட மட்டும் மட்டம் கட்டாவதில்லை.
அது அதனுடைய
ஒன்று இப்படி கிடைக்கணும், ஒன்று இப்படி கிடைக்கணும், கிழமை கிடைக்கணும், இல்லை வட வடதைக்கு கிடைக்கணும்.
அப்படி இல்லை கிடையாது.
ஆ
நாலு வாக்கில் இந்த வாக்கில் இருந்தாலும் ஒரு கிழமைக்கு கிழமைக்கெல்லாம் கிடையாது.
இப்போ அதனோட நீரோட்டம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு லைன் தெரியணும்ல.
எப்படி?
இப்போ அந்த இடத்துல அது தண்ணி இருக்குதுன்னு சொல்கிறீங்க, லைட்டாக இருக்குதுங்கிறீங்க.
ஆமாம்
இப்போ அதனோட நீரோட்டம் ஒன்று இப்படி போகணும், இல்லை இப்படி போக ஏதோ ஒரு மூலைக்கு போக முடியல.
ஆமாம்.
இப்போ அந்த லைன் எப்படி போகுதுன்னு சொல்லி எப்படி கணிப்பீங்க?
இப்போ இதை இந்த நீரோட்டத்தை பார்க்கணுமா?
ஆமாம்,
இதுதான்.
இதில் தான் நீரோட்டம் வருது இந்த நட்டா. ம்
இந்த வாக்கில் வந்து இப்படி இந்த போர் கிராசிங் இருக்குது. ஆனால் நீரோட்டம் வந்து இப்படியும் போகும்.
ம்
இது ஏதோ ஒரு சின்ன மட்டமாக இந்த வாக்கில் வருது, இந்த பொடி கிராசிங்.
சரி, வேறு செக் பண்ணுங்கள்.
இப்போ வந்து நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, இப்போ இந்த இந்த அந்த ஏரியாவில் பாறை இந்த அந்த பாறைக்கு தகுந்த மாதிரி இருந்ததுன்னா தண்ணி வந்து வற்றாது அப்படிங்கிறாங்கல்ல.
போல்டர்ஸ் வெள்ளைக்கல் வரணும்.
ஆ, வெள்ளைக்கல் வந்ததுன்னா
அது அவ்வளோ சீக்கிரம், அதாவது ரொம்ப ஆழத்தில் போய் ஒரு இந்த ஏரியாவில் ஒரு முன் இரநூறு அடியிலேயே தண்ணி வத்துரு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஏரியாவில் ஐநூறு அடியில் ரொம்ப ஆழத்தில் போய் ஐநூறு அடியில் தண்ணி வத்து வெள்ளைக்கல் வந்துருக்கு.
ம்
அந்த அது என்றைக்குமே அந்த போர் வந்து வத்தாது அவ்வளோ சீக்கிரம்.
இப்போ கரும்பாறைன்னு சொல்கிறாங்க, கரும்பாறை தண்ணி அதே மாதிரி வற்றாதுங்கிறாங்க, அதே எப்படி உண்மையா?
கரும்பாறை தண்ணிங்கிறது நம்ம ஏரியா பக்கம் அந்த கரும்பாறை காணோம் இது நாள் வரைக்கும், எதுவும் தெரியல.
ம் சரி பார்க்கலாங்க.
இது வந்து அந்த போருடைய கால், அதே காலு தான்.
அதே காலை தான்
அதாவது இந்த வாக்கில் ஒன்று, இந்த வாக்கில் ஒன்று, இப்படி மட்டை ஏதாவது ஒரு சின்ன மட்டை வந்ததுனா கூட சைடில் இப்படி வரலாம்.
கிராசிங்கு
அது மெயின் ப மெயின் கால கால் வந்து ரெண்டு கால் இதில் இருக்குது.
மெயின் வந்து நம்ம நம்ம போர் போட்டிருக்குமே அது அதனோட கனெக்டிவிட்டி தான் அது.
அந்த போர் ஆமாம் கணக்கு எடுத்து
ஓகே. இல்லை ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க இப்போ வந்து வெள்ளைக்கல் மாதிரி இருக்கும், ஸ்டார்டிங்கில் வேலை பார்க்குறப்ப சலமாக இருக்கும், கீழே போகிற போர் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வந்து தண்ணி வராது, ஒரு டைம் ஆளை ஆளை ஏமாத்தின்னு சொல்கிறாங்க.
அது வரமாட்டோம் வரமாட்டோம்.
இப்போ வந்து நூறு பர்சன்டேஜ் வந்து நீங்கள் இதில் வச்சு பார்க்குறீங்கள, இப்போ தண்ணி வரும்னு சொல்லுவீங்களா, இல்லை வந்து கன்ஃபார்ம் தண்ணி இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதாக, இல்லை வந்து நீங்கள் வந்து இல்லை எங்கன்னா உங்கள் என்னால் முடிஞ்சதை நான் பார்த்து கொடுக்குறேன் அப்படி உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா வேறு யாராச்சும் கூப்பிட்டு பார்த்துக்குன்னு சொல்லுவீங்களா, இல்லை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் போகிற தண்ணி வருமா?
ம் ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா இன்னும் நல்லா பார்க்குறீங்களா கூப்பிட்டு கூட பார்க்குது. ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி பார்க்கலாம்.
ம்
ஏன்னா இப்போ போருங்கிறது வந்து லாட்ரி சீட்டு வருது, அடிச்சதுன்னா அடிச்சது தான், போச்சுன்னா போ. ஒரு எம்எம் நாம் இங்கே தலை வைக்கிறோம்னா அவன் இங்கே ஒரு எம்எம் மாற்றி டில்லரை இறக்கிட்டான இது இறக்கிட்டானாலும் முடிஞ்சு வச்சு அந்த மட்டம் மாறிடு.
ம் ஓகே, அது சரிங்க. இப்போ வந்து சொல்கிறீங்க நீங்கள் இப்போ வந்து மீட்டர்லாம் வச்சு செக் பண்ணுறாங்கல்ல, water மீட்டர்லாம் அந்த மாதிரி வச்சு செக் பண்ணுறாங்க.
ம் ம்
செக் பண்ணி பார்க்குறப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் அதே இதில் அதில் வந்து தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை வந்து அது வந்து ஏமாத்திருமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கு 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 தண்ணி வரும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் தண்ணி வருமா? ம்
இங்கே கவர்மெண்ட்டில் மட்டும்தான் அதை வச்சு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் உங்கள் உங்கள் பக்கமெல்லாம் எப்படிங்க?
எங்கள் பக்கம் மேக்சிமம் தேங்காய் இந்த மாதிரி குடம் இதுதான்.
ம் ம் சரி ஓகே.
இது நேரு ஒன்று, இதே கிராசிங் தான். இது நேரு.
எல்லாம் கிராசிங் அதே இடம் தானே சென்றாங்க.
இது எங்கே நம்ம போர் ஓட்டணும்னாலும் அந்த பைப்பு மேலே எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா இந்த இங்கே போர் ஓட்டுனா அதில் ஏர் வரும்.
பைப் எடுத்துருவானுங்களா இல்லை வந்து அந்த கம்ப்ரஸர் லைன் எடுத்துகிட்டு மறுபடி ஓட்டணுங்கிறீங்களா?
அதுதான் அந்த பைப்பு மேலே இழுத்துறணும்.
ம். மோட்ரு உள்ளுக்குள்ளே ஓட்டிருக்கிறத.
இல்லை அப்படின்னா ஆமாம், கீழே வரமட்டத்திலேயே வந்து டச் ஆச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
நமக்கு வந்து ஏர் பாசிங் மட்டும்தான் ஆகும். தண்ணிக்கு கீழே போய் வரமட்டம் டச் ஆயிடுச்சுன்னா மண் கீழே போரில் இறங்கிடும்.
ம்.
நமக்கு கம்ப்ரஸருங்கிறனால பிரச்சனை இல்லை. இப்போ இதே மோட்டராக இருந்ததுன்னா மோட்டர் மாட்டி மோட்டரை வெளியே எடுக்க முடியும்.
மோட்டரை வெளியே எடுக்க முடியாது. இப்போ மோட்டரை வெளியே எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறையா இதெல்லாம் இருக்குல்ல உங்களுக்கு, அதை எடுத்துக்க எடுக்கிறப்போ வந்து அந்த அதில் எடுக்க முடியுமா முடியாதா?
ம் இருக்கு மோட்டர் மாட்டிக்கு பைப் எடுத்துடலாம்.
மோ ஆ
இழுக்கும் போது மோட்டர் வந்து பிவிசி ஸ்ட்ரென்த்து பைப்பு தான் போடுவோம்.
ம்
மேக்ஸிமம் ரெண்டு ஒன்றரை இந்த ரெண்டு தான் மெயினாக.
ம்
ரெண்டு ஒரு ரெண்டு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு இதுதான் போடுவாங்க மெயினாக. அப்படிங்கும்போது இப்போ மரையோட வந்து பிவிசி மோட்டர் நின்று போயிடும், மோட்டர் உள்ள நின்று போயிடும், மரம் மட்டும் கழுவிட்டு பைப் மட்டும் தான் மேலே வரும், மண் மூடிடும் மோட்டரை.
ம்.
என்ன பக்கத்தில் பக்கத்தில் போர் ஓட்டினாலும் ஏர் வந்துன்னா வரமட்டத்தில் ஏர் வந்தால் பிரச்சனை இல்லை. அதே தண்ணிக்கு கீழே தண்ணி ஒருத்த முற்பாடு ஏர் வந்துச்சு அப்படின்னா பக்கத்து போர்களுக்கு ஏர் வருது அப்படின்னா அந்த பைப்பை தூக்கிடுவாங்க, மோட்டரை தூக்கிடுவாங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மோட்டர் மாட்டி.
சரிங்கண்ணா. சரிங்க, பார்க்குறேங்க.
ஆமாங்க.
சரி, இது இவ்வளோ இவ்வளோ தூரம் வந்து சலம் பார்க்கறத பற்றி எடுத்து சொன்னதுக்கு மிக்க நன்றிங்க. நீங்கள் சலம் பார்க்குற சப்போஸ் சலம் பார்க்குறவங்களை கூப்பிட்றாங்கன்னு சொன்னால், சலம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களை கூப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா எந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுறது? உங்களோட ஃபோன் நம்பர் ஏதாச்சும் சொல்ல விரும்புகிறீங்களா?
ம் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூறு அறுநூற்றி இருபத்தி ரெண்டு.
சரி, உங்கள் பேர் அப்படியே சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்லைங்க.
என் பேர் சரவணங்க.
சரிங்க,
நாங்கள் திருச்செங்கோட்டில் இருக்கோம்.
திருச்செங்கோடு. ஓகே.